அறுபத்தாறு வயசுள்ள பலஸ்தீனிய வயோதிப பெண்ணை இஸ்ரேல் இராணுவம் நாயை விட்டு சித்திரவதை செஞ்ச சம்பவம் இன்று சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்குது. மனிதாபிமானமற்ற இந்த இஸ்ரேலிய இராணுவம் செய்யக்கூடிய அக்கிரமத்துக்கு எல்லை இல்லாமல் போய்விட்டது. என்ன நடந்துச்சு, அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன என்பதை பற்றித்தான் தெளிவாக இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாகட்டும். நீங்கள் இரவுல தூங்கி இருக்க போக்குல ஒரு நாய் வந்து உங்களை தூங்க விடாமல் உங்களோட படுக்கையை சுற்றி சுற்றி வந்து உங்களை தூங்க விடாமல் கடிச்சு தொந்தரவு செஞ்சால் உங்களோட நிலைமை எவ்வாறு இருக்கும்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஓடுறதுக்கும் வழி இல்லை, ஒதுங்குறதுக்கும் வழி இல்லை, அந்த நாயோடு தான் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை நினைக்க போக்குள்ளேயே எங்களோட உடம்பெல்லாம் புல்லரிக்க ஆரம்பிக்குது. இதை விட பயங்கரமான மோசமான ஒரு செயல்தான் தற்பொழுது காசாவிலே நடந்திருக்கிறது. என்ன நடந்துச்சு? ஒவ்வொரு நாளும் இந்த இஸ்ரேலிய இராணுவம் செய்யக்கூடிய மனிதாபிமானமற்ற செயல், அநியாயம், அக்கிரமத்துக்கு ஒரு முடிவில்லாமல் ஆகிருச்சு. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக யோசிச்சு இந்த மக்களை எப்படி சித்திரவதை செய்யலும் என்று பிளான் பண்ணி பல விதத்தில், சின்ன புள்ளன்னு பார்க்குறாங்கல்ல, வாலிபர்கள்னு பார்க்குறாங்கல்ல, வயோதிபர்கள்னு பார்க்குறாங்கல்ல, எப்படியாவது இவர்களை நாங்கள் சித்திரவதை செய்ய வேண்டும். அந்த சித்திரவதை செய்யப்படும் பொழுது அவர்கள் சூழ இருந்து படக்கூடிய ஆனந்தம் இருக்கிறது. கண்ணியமானவர்களை யாராலும் பொறுத்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. இப்படியாப்பட்ட ஒரு செயல்தான் தற்பொழுது நடந்திருக்கிறது. நடந்தும் நடக்க மட்டுமில்லை, அதை வீடியோ பண்ணி சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க, ஷேர் பண்ணியிருக்கிறார்கள் அந்த இஸ்ரேலிய இராணுவம். என்ன நடக்குது என்று சொன்னால், காசாவுடைய ஜபலியா பகுதியில் ஒரு பெண்மணி, அறுபத்தி ஆறு வயசு அந்த பெண்மணி, வயோதிப பெண்மணி, வயசான ஒரு பெண்மணி வீட்டில் தூங்கி இருக்கிறாங்க. இஸ்ரேலிய இராணுவம் வந்து அந்த வீட்டு கதவை தட்டுகிறார்கள். அந்த பெண் கேட்கிறா, என்ன சொன்னாங்க? வீட்டோட்டு வெளியே போ, வீட்டை விட்டு வெளியேற வேண்டும், இதற்கு பின்னால் இந்த வீட்டில் நீங்கள் இருக்க இயலாது. சொந்த வீட்டில் இருக்க போக்குள்ள நைட்டில் நீங்கள் நிம்மதியாக தூங்கி இருக்கிறீங்க, திடீர்னு ஒருத்தர் கதவை தட்டி வீட்டை விட்டு வெளியே போங்க, வீட்டை விட்டு அப்படியே வெளியே போயிட்டுருங்கன்னு சொன்னால் நம்முடைய நிலைமை எவ்வாறு இருக்கும்?
ஏன் நான் போக வேண்டும்? நான் கட்டிய வீடு, நான் கஷ்டப்பட்டு பணங்களை சேர்த்து இந்த வீடை கட்டியிருக்கிறேன். நான் கட்டிய வீட்டை எவ்வாறு நான் விட வேண்டும்? ஏன் நான் வீட்டிலிருந்து போகணும் வெளியே? என்னால் முடியாது என்று நாம் உரிமையுடன் சொல்வோம். இதே போலத்தான் அந்த இஸ்ரேலிய இராணுவம் வந்து கதவை தட்டி வீட்டை விட்டு போங்கன்ன போக்குல அந்த தாய் சொல்லியிருக்கிறார், நான் எதற்காக ஏண்ட வீட்டை விட்டுட்டு போகணும்? என்னுடைய வீடு, என்னால் போக முடியாது. சொன்னாங்க, போயிட்டு தான் ஆகணும், இதுக்கு பின்னாலே இந்த இடத்துல இருக்கேல, அது எல்லாம் போயிட்டுருங்க, இந்த இடத்தில் இருக்க முடியாது என்று சொல்லி அந்த தாயும் உரிமையுடன் பேசியிருக்கிறார். கடைசியாக அந்த இஸ்ரேலிய இராணுவம் செய்த மனிதாபிமானமற்ற செயல் நம்முடைய உடம்பை மெய்சிலிருக்க வைக்குது. நம்மை அறியாமல் நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து ஓடுகிறது. அந்த வீடியோவை பார்த்தால் கண்ணியமானவர்களே, என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, அந்த இஸ்ரேலிய இராணுவத்தோடு இருக்கக்கூடிய அந்த இராணுவ இராணுவத்துக்காக பழக்கப்பட்ட நாய்கள், எல்சேசன் நாய்னு சொல்லுவோமே, இந்த நாயை என்ன செஞ்சிருக்கிறாங்கண்டா, அந்த நாயுடைய தலையில ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி பொருத்தி அந்த தாய் வீட்டில் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த தாயுடைய பெட்ரூம் ரூமுக்குள்ளால இந்த நாயை அப்படி அனுப்பியிருக்கிறான். அந்த நாய் கண்ணியமானவர்களே, இஸ்ரேலிய இராணுவம் பழக்கிய அந்த நாய் அந்த தாயை தூங்க விடாமல் கடித்து குதறி இருக்கிறது. அது அப்படியே அந்த நாயுடைய தலையில் பொருத்தப்பட்ட கேமராவில் பதிக்கப்பட்டிருக்குது, பதியப்பட்டிருக்குது. அதை பார்க்கும் பொழுதே நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் ததும்புது கண்ணியமானவர்களே. இப்படி ஒரு மோசமான மனிதாபிமானமற்ற செயலை அந்த இஸ்ரேலிய இராணுவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை ஐரோப்பிய நாடுகள் கை கட்டி சந்தோஷமாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆக்ஷன் எடுக்க முடியாமல் இருக்குது. மனித உரிமைகளை பற்றி பேசக்கூடிய அந்த ஐரோப்பிய நாடுகள், நேட்டோவுடைய நாடுகள் என்ன செய்கிறார்கள்? கண்ணியமானவர்களே, இதே அவர்களுடைய நாட்டில் ஏதாவது ஒரு சிறிய விடயம் நடந்துவிட்டால் அதை பெரிதாக அவர்கள் நினைக்கிறார்கள், பெரிதாக அதற்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆனால் அறுபத்தி ஆறு வயது தள்ளாடக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய அந்த தாய் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நாயை விட்டு அந்த தாயை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். செய்தது மட்டுமல்ல, அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்றேன்னு சொன்னா எந்த அளவுக்கு ஒரு தைரியம் இருக்கும். அந்த தாய் அலறா, அழுறா, ஓடுறா, ஆனாலும் அந்த நாய் விடுதில்லை. அந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த நாய் குரைத்து கொண்டு அந்த தாயை கடிக்கக்கூடிய பல கிளிப்புகளும் அந்த வீடியோவில் அப்படியே பதியப்பட்டிருக்குது. கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு மோசமான முறையில் அந்த யூதர்கள், அந்த ஜியோனிஸ்ட் வாதிகள் முஸ்லீம்களை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இது மட்டுமல்ல, எத்தனையோ வீடியோ கிளிப்புகள் வருது. கண்ணியமானவர்களே, இஸ்ரேலிய பணைய இஸ்ரேலில் இருந்த பலஸ்தீன பணைய கைதிகள் வெளியே வரும் பொழுது சிலருடைய முகத்தில் அவருடைய முகமே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்குது. ஒருத்தர் இன்னொரு வீடியோ கிளிப் வந்திருக்குது. இஸ்ரேலிய இஸ்ரேலிய இராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பலஸ்தீனிய பணைய கைதி விடுவிக்கப்படுறாரு. அவர் வார நேரத்தில் ஒரு அதிர்ச்சி அடைந்த நிலைமையில கண்ணை அப்படியே நன்றாக திறந்து கொண்டு அதிர்ச்சி அடைந்த நிலைமையில வாராரு. மக்கள் வரக்கூடிய நேரத்தில் அவருக்கு முன்னால இருக்கிற ஒரு ஒண்ணுமே விளங்குதில்லை. எந்த அளவுக்கு சித்திரவதை நடந்திருக்கும். கண்ணை திறந்துக்கிட்டு வாராரு, ஆனால் முன்னால என்ன இருக்குது, தன்னுடைய மனைவி குழந்தை வந்து நிற்கிறா, அடையாளம் தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார். அவர் ரெக்கவர் ஆகுறதுக்கு பல மாதங்கள் ஆகும் என்று ரிப்போர்ட் சொல்லியிருக்குது. கண்ணியமானவர்களே, என்ன ஒரு மிருகத்தனமான முறையில் இந்த யூதர்கள் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே ஹமாஸிடத்திலே சிக்கிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் திரும்ப போற நேரத்தில் என்ன சொல்லிட்டு போறாங்க? கை காட்டிவிட்டு மீண்டும் சந்திப்போம், see you soon, நீங்கள் எங்களை நன்றாக நடத்தினீர்கள் என்று சொல்லி அவர்களை நல்ல முறையிலே சொல்லிவிட்டு தான் செல்றாங்க. எந்த அளவுக்குண்டா, கிட்டத்தில் சில மாதங்களுக்கு முன்னால பலஸ்தீன் ஹமாஸிடத்தில் இருந்த இஸ்ரேலிய யூத ஒரு பெண் பணைய கைதியாக இருந்து அவர் ரிலீஸ் பண்ணப்படுறா. அவர் இஸ்ரேலுக்கு போயிட்டு ஹமாஸுக்கு ஹமாஸ் பிரிவினருக்கு நன்றி செலுத்தி ஒரு கடிதத்தை எழுதிய விஷயம் சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி முழு உலகத்திலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முறை அல்லவா, நபி அவர்கள் சொன்னதை அல்லவா அந்த ஹமாஸ் பின்பற்றி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இராணுவ நடவடிக்கை இருக்கிறதே, அதை நாம் கேட்கும் பொழுதே நம்முடைய உடம்பெல்லாம் புல்லரிக்கும். இந்த அளவுக்கு ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமையை மதித்து மனிதாபிமானத்துடன் நடந்து கொண்டவர்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யுத்தத்துக்கு படைகளை அனுப்பும் பொழுதே வசியத் உபதேசம் செய்வார்கள். சொல்லுவாங்க என்ன, யுத்தம் செய்யுங்க, ஆனால் எல்லை மீறக்கூடாது, யுத்தத்தில் எல்லை மீறக்கூடாது. வலா துமத்திலு, யாரையும் சித்திரவதை செய்யக்கூடாது. வலா தகுல்லு, எல்லை மீறக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது. வலா தக்துலு வலீதன், சிறு பிள்ளையையும் நீங்கள் கொலை செய்யக்கூடாது. புகாரியுடைய ரிவாயத் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாக்கிமுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்தௌசு பில் உசாரா கைரன், நீங்கள் யுத்தம் செய்து கைதிகளை பிடித்து விட்டால் அந்த கைதிகளுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். சித்திரவதை செய்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் என்ன, நீங்க யுத்தம் செய்யும் பொழுது எதிரிகளோடு யுத்தம் செய்கிறீர்கள், அங்கு இருக்கக்கூடிய பெண்கள் மீது கை வைக்கக்கூடாது. வலா தக்துலு இம்ரஅத்தன் வலா சபியன் வலா வலீதன், கை குழந்தைகள் ஒன்றும் செய்யக்கூடாது. ஓடியாடக்கூடிய குழந்தை சிறுவர்களை ஒன்றும் செய்யக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. அங்கு இருக்கக்கூடிய மரங்களை வலா தக்தஉ ஷஜரத்தன், எந்த மரத்தையும் வெட்டக்கூடாது. அவர்களுடைய மதஸ்தலத்தையும் நீங்கள் இடிக்கக்கூடாது. அந்த மதஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மத குருமார்கள் மீதும் நீங்கள் கை வைக்கக்கூடாது என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடவடிக்கை இருந்தது. கண்ணியமானவர்களே, இன்னொரு பதிவில் இதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதனால் இந்த யூதர்களுடைய அட்டகாசத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக ஒரு முடிவை கொடுப்பான். இந்த அளவுக்கு மோசமான முறையில், மிருகத்தனமான முறையில் நடந்து கொள்ள அவர்களால் மட்டும்தான் முடியும். அவர்களுடைய இந்த அட்டூழியத்துக்கு நிச்சயமாக ஒரு முடிவு இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பலஸ்தீன் காசா மக்களை பாதுகாத்து சிறந்த ஒரு நிலைமையை ஏற்படுத்துவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.